என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய ரச சாதம், சாம்பார் சாதம் சாப்பிட்ருப்பீங்க. கல்யாணத்தில் ரசம் தனியாக கொடுப்பாங்க, சாப்பாடு தனியாக கொடுப்பாங்க. அது ஈஸியாக செஞ்சிருவாங்க. இன்னும் பெரிய பெரிய கல்யாண மண்டபங்களுக்கு போனீங்கன்னா ரசம் சாதம்னு கொடுப்பாங்க. அது ரொம்ப கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஆனால் செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் எல்லோரும் இந்த ரச சாதம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கல்யாண வீட்டில் விரும்பி சாப்பிடக்கூடிய ரச சாதத்தை நம்ம எளிமையான முறையில் சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரச சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பச்சரிசி நொய். இல்லை சிலர் வந்து கல்யாணத்துக்காக ஜீரக சம்பாவில் செய்வாங்க. நம்ம பச்சரிசி பொன்னி அரிசியுடைய நொய் அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ நொய் ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதை நம்ம சமைக்கிறதுக்குள்ளே ஊறிடும். ஒரு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தண்ணியில் நல்லா வாஷ் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறுறதுக்காக வச்சுருக்கோம். துவரம் பருப்பு, புளி, கருவேப்பிலை, தாளிப்புக்கு பெருங்காயம், கடுகு, உளுந்து, ஜீரகம், கொஞ்சம் மிளகு. இது தாளிப்புக்கு. தூள் வகையில் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தழை, தக்காளி, இஞ்சி துண்டு, பூண்டு பல், பச்சை மிளகா. தாளிப்பு கடைசியில் ஊற்றுறதுக்கு நெய், உப்பு. இந்த அரை கிலோ பொன்னி அரிசிக்கு 150 கிராம் துவரம் பருப்பு. இது தண்ணி ஊற்றி நல்லா அலசி வாஷ் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இல்லை டைரெக்டாக குக்கரில் போடுறனாலும் போடலாம். இப்போ நான் அலசி ஒரு 2-5 நிமிஷம் ஊறட்டும். இந்த வாஷ் பண்ணதை குக்கரில் போட்டுடுறோம்.
2 லிட்டரு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ சோத்துக்கும் அரிசியுடைய ரசத்துக்கும் தேவையான தண்ணியை இப்போவே ஊற்றிடணும். 2 லிட்டரு தண்ணி ஊற்றுறேன். பத்தலைன்னா நம்ம பார்த்து ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாருக்கும் நம்ம எத்தனை பேருக்கு ரசம் வைக்கிறோமோ அதுக்கு தேவையான தண்ணியை இப்போவே ஊற்றிடுங்க. 2 லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கோம். பருப்பு போட்டிருக்கோம், துவரம் பருப்பு போட்டிருக்கோம். உப்பு போடலை, மஞ்சத்தூள் எதுவுமே போடலை. அப்படியே குக்கரை மூடி வச்சுருவோம். நல்லா 2 விசில் வரட்டும். நல்லா 2 விசில் வந்ததுக்கப்புறம் இதை அடுத்து நம்ம இதில் அரிசி சேர்க்கணும். 2-3 விசில் வந்துருச்சு. 2 விசில் வச்சா போதும். இருந்தாலும் ஒரு விசில் கூட வச்சுருக்கேன். 3 விசில் வந்திருக்கு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இந்த குக்கர்லேருந்து இறக்கி வச்சாச்சு. ஸ்டீம் கொஞ்சம் தனியட்டும். ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி நமக்கு தேவையோ, நம்ம 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த 2 லிட்டர் தண்ணியில் ஒரு 1 லிட்டர் தண்ணியை நம்ம எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் அதில் 1 லிட்டர் இருக்கும். அதில் நம்ம பச்சரிசி நொய்யை சேர்த்து மறுபடியும் வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா பருப்பு 3 விசில் வச்சேன், நல்லா மலர்ந்து ரெடியாக இருக்குது. பாருங்கள், நல்லா பருப்பு மலர்ந்துருச்சு. அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் இஞ்சியும் தட்டி போடணும். நீ குக்கரில் விசில் வைக்க வேண்டியதில்லை, அப்படியே வேகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சின்ன பூண்டு பல். இது முழுசாக பார்த்தோம்னா ஒரு ரெண்டாக வெட்டி வெட்டி வச்சுருக்கேன் பூண்டு. ஒரு 3-4 பல் இதில் போட்டுக்குவோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ இந்த இஞ்சியும் ஒரு 5-6 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் நச்சு இது மறுபடியும் போட்டுருவோம். இதிலேயே போட்டுருவோம்.
இந்த இஞ்சி துண்டு பூண்டும் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ அப்படியே கொதிக்கட்டும், ஒரு 2 கொதி வரட்டும். இந்த பக்கம் பருப்பு வெந்துருச்சு, 3 விசில் வச்சு வெந்துருச்சு. அதில் மஞ்சத்தூளும் இஞ்சியும் பூண்டு பல்லும் போட்டிருக்கோம். இது ரெடி வேகட்டும், நல்லா ஒரு கொதி பச்சை வாசனை போகட்டும். அதுக்கடையில் நம்ம ரசம் ரெடி பண்ணுறதுக்காக இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் பாருங்க, 4 தக்காளி, மீடியம் சைஸில் 4 தக்காளி சும்மா அப்படி நறுக்கி போட்டுட்டு கையில் பிசைஞ்சு ரெடி பண்ணணும். இப்போ இந்த பாத்திரத்தை ரசத்துக்கு புளி தண்ணி ஊற்றி தனியாக மசாலா ரெடி பண்ணி அதுக்கப்புறம் இந்த பாத்திரம் இந்த பருப்பு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன டீஸ்பூனில் மல்லித்தூள், ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், உரப்பு இருக்காது, சும்மா ஒரு கலருக்காக சாதா மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். ஒரு ரசத்துக்கு ஒரு பெரிய பெரிய தக்காளி சைஸில் ஒரு 25-30 கிராம் இருக்கும் புளி. அந்த 30 கிராம் 50 கிராம் கூட போடலாம் நீங்கள். தக்காளி நான் கூட போட்டிருக்கேன், அதனால் புளியை ஒரு 50 கிராம் சேர்த்துக்குங்க. 50 கிராம் புளியை கரைச்சிட்டு அந்த தண்ணியவும் இதில் சேர்த்துக்கிறோம். 50 கிராம் புளியில் முதல் தண்ணி ஊற்றி திக்காக இருந்தது, ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ரசத்துக்கு 2 லிட்டர் தண்ணி ஊற்றினல்ல, அந்த 2 லிட்டர் தண்ணியில் அந்த மேலே இருக்கிற தண்ணியை பருப்பு ஊற்றக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் ரசத்துக்கு தனியாக கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிடுவோம். ரசத்துக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும், அதில் நொய் போட்டு சேர்ந்து வேகணும். அதுக்காக இப்போ நமக்கு இது தேவையான தண்ணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பருப்பு வேகிறது கொதிக்குது. இந்த கொதிக்கிறத பருப்பு நம்ம ரசத்துக்கு பருப்பு ஊற்றலை, பருப்புடைய தண்ணி தான் ஊற்றணும். பருப்பு இதில் இருக்குது. இதோட நம்ம 1/2 கிலோ பொன்னி பச்சரிசியுடைய நொய், அதை அரை மணி நேரம் ஊற வச்ச நொய்யை இதில் சேர்த்துருவோம்.
இப்போ இந்த அரிசி இதில் போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் கல் உப்பு இப்போ ஒரு ஸ்பூன், இதில் ஒரு அரை ஸ்பூன் இப்போ நான் சேர்க்குறேன். பார்த்துக்கிட்டு உப்பு பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இப்போ விசில்லாம் வைக்க வேணாம், அப்படியே ஓப்பன்லேயே இது கொதிக்கட்டும். இப்போ இந்த ரசத்தில் இந்த பக்கம் ரச தண்ணி, தக்காளி, இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி, மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். அதில் பாருங்கள், ஒரு அரை சின்ன டீஸ்பூனில் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, இந்த மிளகும் ஜீரகமும் தட்டின பார்த்தீங்களா, அதை இந்த ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியில் போட்டுருவோம். ஒரு பச்சை மிளகா இப்படி உடச்சி ஒரு 2 பச்சை மிளகா இதில் போடுறேன். இந்த ரசத்துக்கு தேவையான கொத்தமல்லி நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து அந்த கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. கொத்தமல்லி கூட போட்டால் எவ்வளோ போட்டாலும் நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி அதில் குறிப்பாக அந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, காம்பு, குருத்து காம்பு, அதையும் சேர்த்து போடுங்க. அது இன்னும் நல்லா வாசனை கொடுக்கும். கொத்தமல்லி மேலே இலை போடுறதுல லேசாக கொடுக்கும், அந்த காம்பு தான் நல்லா வாசனை கொடுக்கும். பாருங்கள், இந்த ரசத்துக்கு தேவையான கருவேப்பிலையை இந்த பாருங்கள் இப்படி எடுத்து கீறிட்டு நல்லா நல்லா பிச்சு இப்படி போட்டுங்க. ஸ்டவ்வை இதையும் பற்ற வச்சு கொதிக்கட்டும். இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பை கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு நான் இதில் போடுறேன். பாருங்கள், பருப்பும் நம்ம போட்டோம்ல நொய்யி நல்லா பக்குவமாக பதமாக வெந்துருச்சு. வெந்து சம அளவில் கீழே கிண்டி விடணும், பிடிக்கக்கூடாது அடி. அதனால் கீழே பார்த்துங்க, எதுவுமே இல்லை. நல்லா அந்த பாருங்கள், அடி பிடிக்கலை, சிம்மில் இருக்கட்டும். இப்போ நம்ம ரசம் கொதிச்ச உடனே தூக்கி இதில் ஊற்றிடலாம். நம்ம வீடியோவில் போட்டோம்ல தஞ்சாவூர் ரசப்பொடி செஞ்சுருக்கோம்ல, அந்த ரசப்பொடி நம்ம போட்டது தான். அதை விட இன்னும் நல்லா ருசி வர்றதுக்காக இந்த ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் இதில் போடுறேன். கொதிக்கும் போதே இதில் போடுறேன்.
பாருங்கள், நம்ம போட்ட தக்காளிலாம் மசிஞ்சு நல்லா கொதித்து சுண்டி வருது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. தக்காளிக்கால் எல்லாம் நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம செஞ்ச ரசம் கொதிச்சு இல்லையா, அந்த கொதித்த ரசத்தை இதில் விட்டுடலாம். அப்படியே கரண்டியில் நல்லா தீ சிம்மில் இருக்குது, அந்த சிம்மில் வச்சு லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலந்து ஒரு கொதி வந்துடட்டும். வந்தவுடனே தீ ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து இதில் கொட்டிக்கலாம். இது தாளிப்புக்காக ஒரு கடாய் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு இந்த கடாய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு 50 ml oil ஊற்றிக்கிடுவோம். ஒரு 2-3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெயோட நெய் சேர்த்துக்கலாம், வாசனை நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 1/4 ஸ்பூனு ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். தீயை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், நல்லா ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூனு பெருங்காயத்தை இந்த சூடான எண்ணெயில் அப்படியே சேர்த்துடலாம். அந்த சூட்லேயே அது பொரியும். இந்த பொரியுது பாருங்கள், அப்படியே நல்லா பொரிஞ்சிடும். பாருங்கள், இந்த தாளிச்சோம்ல தாளிப்பு, அதான் இதில் கொட்டிடலாம். போட்டுட்டு பாருங்கள், இந்த நெய் வாசனை கருவேப்பிலையெல்லாம் போட்டேன்ல, போட்டவுடனே அப்படியே ஒரு குக்கர் மூடியை மேலே விசில் போடல, சும்மா மூடி வச்சுருக்கேன். அந்த வாசனை நல்லா போய் ஏறட்டுன்றதுக்காக சும்மா பெருமனை மூடி வச்சுருக்கேன். ஒரு அருமையான ரச சாதம் கல்யாண வீட்டில் நம்ம சாப்பிடுவோம் பாருங்க, அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பாடில் ரசத்தை ஊற்றி சாப்பிட்றோம், அது வேறு மாதிரி இருக்கும். இது நெய்யெல்லாம் தாளித்து ஊற்றி எல்லாம் தாளிப்பு போட்டு பருப்போட பருப்பு தண்ணியில் ரசம் தனியாக வச்சு அப்புறம் சாப்பாடோட அந்த பருப்பு வெந்து எல்லாம் ஃபினிஷ் ஆகி நல்லா ஃபைனலில் வரும்போது சூப்பராக இருக்கும். இது யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். சின்ன பசங்களுக்கும் பிடிக்கும். காரம் எதுவுமே கிடையாது, குறைச்ச காரம் தான் போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு உடம்பு சரியில்லாத நேரத்துல எல்லாம் அது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மழை காலத்துலலாம், மழை காலத்துக்கு ரொம்ப சூப்பரானது. உடம்பு சரியில்லாத நேரம், காய்ச்சல், ஜுரம், அந்த மாதிரி நேரங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்தும் கூட. சாப்பாடு, மருந்து சாப்பாடு. இதை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இதனுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.